அனைவருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் மகாலட்சுமி. Firstly, thank you for giving me this opportunity, Anand sir, and thank you to the producers as well. இந்த படம் கண்டிப்பாக வந்து இந்த தருணத்தில், இந்த சுச்சுவேஷனில், இந்த உலகத்தில், I think it's going to be really relatable. Thank you for this opportunity. Very happy to be here. Thanks.
And இது என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் ஆக்சுவலி சொல்ல போனால். அதனால் நான் நிறைய நேரம் எடுத்துக்கல, எனக்கு என்ன பேசணும்னு தெரியாது. அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாருக்குமே thank you. And நான் என்ன தப்பு பண்ணாலுமே ஒரு சீனியர் ஆர்டிஸ்டாக என்னை கைட் பண்ணி நான் பண்ண எல்லா விஷயத்துக்குமே வந்து அஹ், கூட இருந்து சப்போர்ட் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே thank you so much.
இந்த ஜாம்பவான்கள் இருக்கக்கூடிய மேடையில் இன்னொரு முக்கியமான டேலண்டையும் நாங்கள் லான்ச் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். எங்களுடைய இன்னொரு லிரிசிஸ்ட் விண்ணுலக கவி அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம். சார் அங்க உட்காந்து. அடுத்து பேச வருகிறார் நடிகர் அப்துல்லி.
ஆஹ் வணக்கம். gv Prakash சார் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு. அவருக்கு ஒரு நாலு க்ளோன் இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு படம் நடிக்குது, ஒரு மியூசிக், ஒரு இன்னொரு க்ளோன் மியூசிக் போடுது, இன்னொரு படம் தான் எங்கே நடக்குது, என்ன இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு aishwarya rajesh மேம்கிட்ட போய் சொன்னேன். ஒரு இப்போ ஒரு ஷூட்டிங்ல, பாண்டிச்சேரியில் ஷூட்டிங்ல பார்த்தா அவங்க சொல்றாங்க, இப்போ நானே க்ளோனு, அவங்க வந்து என்ன aishwarya rajesh வந்து சுழல் டூ நடிக்க போயிருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ அப்படி ஒரு பிஸியான ஆக்டர்ஸ் இருந்து கூட ரொம்ப ஆர்கனைஸ்டா, ரொம்ப ஷெட்யூல்டா ஷூட்டிங் நடந்தது. என்ன பண்ணணும் எது பண்ணணுன்றதை கரெக்டாக கன்வே பண்ணிட்டு ரொம்ப தொல்லை பண்ணாம ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் ஜி கே விஷ்ணு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அவரோட ஆரம்ப கட்ட காலத்துல வந்து ஷோரியல் எடிட் பண்ணும்போது பக்கத்துல இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், பிரதர் செம்மையா வருவீங்க, சூப்பரா இருக்கு அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அப்புறமா அப்படி ஒரு பிரில்லியண்டான சினிமாட்டோகிராஃபர் வந்து ஜெகதீஷ் ப்ரோ. ஸோ என்னைய ரொம்ப அழகாக காட்டியிருக்காப்புல. ஸோ அது ரொம்ப சந்தோஷம். And thank you Nutmeg production for giving me this opportunity. வேற என்ன, அப்புறம் கேப்டன் மில்லருக்கு நீங்கள் காட்டின ரெஸ்பான்ஸ் ரொம்ப சந்தோஷம். என்னை பற்றி எழுதின எல்லா மீடியா நண்பர்களுக்கும் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. நல்ல படம் சூப்பராக வந்திருக்கு. ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆல்வேஸ் எப்பவுமே நல்ல படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த படத்துல இன்னொரு உழைப்பாளி இருக்கிறார், எங்களுடைய கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் நரேன் அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம். என்ன ஷாக் அவருக்கு, நீங்க தான் சொன்னீங்க? வாங்க நரேன் சார். அதுவும் அந்த போன் காலம் படத்துக்காக தான், கரெக்டா? ஓகே. அடுத்து இந்த மேடையில் பேசுவதற்காக நாடறிந்த நல்ல நடிகை கீதா கைலாசம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தை பத்தி டைரக்டர் சொன்ன உடனே எனக்கு முதல்ல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, ரோகிணி மேமோட நடிக்கிறோம் அப்படிங்கிற விஷயம்தான். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தது அவங்களோட நடிக்கிறோம் அப்படின்றது. அண்ட் ஆண் பெண் உறவுகள்ல இருக்கக்கூடிய சில அஹ், முக்கியமான விஷயங்கள் இந்த படத்துல ரொம்ப நல்லா பேசப்பட்டிருக்கிறதா நான் நினைக்கிறேன். முதல்ல கதை சொல்லும்பொழுதே எனக்கு அதுதான் ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது இந்த படத்துல. And very very happy I could <clears throat> share screen space with Aishwarya Rajesh, G V Prakash and met wonderful people like Mahalakshmi, Nandini, and thanks Jagadish. Ilavarasu sir, thank you. <laughs> உங்களோட ஒர்க் பண்றது ரொம்ப அஹ், நல்ல அனுபவமா இருந்தது. And thank you everybody, thank you.
முக்கிய பல பாடல்களினுடைய சொந்தக்காரர் மூன்று எழுத்து மந்திரம் ஜி கே பி அவர்களை அழைக்கிறோம்.
வந்திருக்க பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப thanks. Actually என்னன்னா இந்த இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஆஹ் முக்கியமான படம். என்னன்னா வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க ஒரு ஆஹ் அதாவது நான் ரொம்ப- எனக்கு ரொம்ப பிடிச்ச வரைக்கும் ஊடலும் கூடலும் காதல், அது- அது மாதிரி ரொம்ப ஒரு நுணுக்கமான சில விஷயங்கள் மட்டும்தான் இ- இலையோடிக்கிட்டே இருக்கும். ஒரு ஆஹ் என்ன சொல்றது, அந்த உறவுகளை தக்க வைக்கிறதுக்கு உண்டான சில விஷயங்கள் வந்து என்னன்னா காதலும் புரிதலும் அதுக்கு உண்டான சில விஷயங்கள் மட்டும்தான். ஸோ எனக்கு வந்து இந்த ப- இந்த- நான் நிறைய நிறைய படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். டேரக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா எனக்கு பேசிக்லி வந்து அந்த சுச்சுவேஷனை மட்டும் தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்துக்கு வந்து டேரக்டர் சார் வந்து முழு கதையும் உட்கார வச்சு சொன்னார். ஃபர்ஸ்ட் ஃபுல்லா கேட்டுருங்க, அப்பதான் அந்த ஆ- அந்த பா- அந்த பாடலோட ஆழம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாய்ப்பளித்த டேரக்டருக்கு ரொம்ப நன்றி. பாட்டு நல்லா வந்திருக்கு. gv prakash சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் the whole டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. படம் நல்லா வந்திருக்கு, நீங்களும் நல்லா எழுதணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much.
புனிதம் பேசும் மண்ணுலகில் மனிதம் பேச வருகிறார். விண்ணுலகில் இருந்து திரையுலகம் வருகிறார் விண்ணுலகம் கவி. நல்ல கைத்தட்டல் தரலாம். அவர் இந்த படத்தை நாங்க லான்ச் பண்றோம். இந்த ஷர்ட் எங்க வாங்கினார் தான் எனக்கு தெரியல.
நன்றிண்ணா. ஹாய். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்ததே கிடையாது எனக்கு. லாஸ்ட் லாஸ்ட் டைம் நான் பிரகாஷ் ஸ்டுடியோ வந்தப்போ நான் ஆடியன்ஸ் அங்கே தான் இருந்தேன். நெவர் தாட் நான் ஸ்டேஜ் மேலே உட்காருவேன்ட்டு. So first of all thank பண்ண வேண்டிய இந்த மொதல் முக்கியம், என்னை நம்பி இந்த ஒரு இந்த சாங் எனக்கு கொடுத்த எங்கள் டைரக்டர் சார் ரொம்ப thanks sir for your trust on me. And எங்கள் producer sir, thank you sir. And இதை அக்செப்ட் பண்ண G V sir, thank you sir. And yeah, நிறையா பேசணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன், எதுவும் வரல. ஸோ யா, ஆடியன்ஸுக்கும் thanks and thank you.
நம்முடைய ஆர்ட் டைரக்டர் பிரகதீஸ்வரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாங்க சார்.
வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த நரேன் சார் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேருக்கு மொத்தம் நன்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் டைரக்டர் அண்ட் கேமராமேன், என்னோட ஒர்க்கை அழகாக காமிச்ச கேமராமேனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இன்னும் நிறைய கற்றுக்கணும். இதில் ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். Okay, thank you, bye.
Camera வழியே டிஜிட்டலில் கவிதை எழுதி இருக்கக்கூடிய ஒருவர், இந்த படைப்பினுடைய கண்களாக இருக்கக்கூடிய ஒருவர், நம்முடைய director of photography mister Jagadish அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கொஞ்சம் நோட்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதை பார்த்தே பேசிடுறேன். First Anand, Anand thank you Anand. நான் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணோம். ஆம், இது நாங்கள் ஆக்சுவலாக விஷுவலாக பார்க்கும்போது ரெண்டு பேர் அது அந்த ஜேர்னி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலாக ஷார்ட் ஃபிலிம் டேஸ்ல இருந்து ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணி இந்த ட்ராவல் வந்து இன்னும் ரொம்ப நாள் போகணும்னு ஆசைப்படுறேன். Thank you so much Anand. G V bro தான் பார்க்குறேன். ஆக்சுவலாக gv ப்ரோ வந்து என்னன்னா அவரே ஒரு டிஓபி தான் ஆக்சுவலா. ஏன்னா என்ன லென்ஸ், என்ன கேமரா, என்ன லைட் வைக்கிறோம் எல்லாமே அவருக்கு தெரியும். எங்க படிக்கிறாரு எப்படின்னு தெரியல. ஆக்சுவலா என்ன லென்ஸ் போட்டிருக்கோம், இ- இப்போ அது புதுசா வருதுன்னா அதை பத்தி ஏதாவது பேசிட்டு இருப்பாரு. பயங்கர பயங்கர நாலேஜ் ஆக்சுவலா. மல்டிபிள் அதெல்லாம் சொல்றது எல்லாமே தெரியும் அவருக்கு ஆக்சுவலா. அந்த மாதிரி ஒரு person. Thank you so much. உங்களை அழகா காமிச்சிருக்கேன் அன்னைக்கு. Thank you so much Aishu, thank you so much. Sing sound பத்தி பேசினாங்க எல்லாரும். ஆஹ் எப்படி இந்த விஷுவலும் சவுண்டும் வந்து பிரிக்க முடியாதோ ஆஹ் அது மாதிரி இந்த படத்துல வந்து இணைஞ்சு இருக்கும். ஆக்சுவலா சவுண்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டா வைக்கும்னு நினைக்கிறேன் அந்த படத்துல. ஆஹ் ரொம்ப நல்லா வந்திருக்கு சிங் சவுண்டு, பாருங்க. அதே மாதிரி ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து சார் ரொம்ப thank you so much. இந்த மாதிரி கதையெல்லாம் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்றதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அடுத்த படம் கதையுமே இதோட வித்தியாசமான கதையை நான் கேட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்ல கதை. அவரை பாத்தீங்கன்னா ஆக்சுவலா பிரவீன் மாதிரி இருப்பாரு, லைட்டா சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருப்பாரு ஆக்சுவலா. அதே மாதிரி இந்த படத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான விமன் கேரக்டர்ஸ் எல்லாருமே இங்க பார்க்கும்போது நீங்க ஆஹ், எல்லாருமே விமன் பத்தி ரொம்ப அழகா எழு- எழுதியிருப்பாரு ஆக்சுவலா ஆனந்த். ஆஹ், பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா வீட்டுல உட்காந்து ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ற விஷயங்கள்லாம் இந்த படத்துல வந்து ரொம்ப அசால்ட்டா லெஃப்ட் ஹேண்ட்ல ட்ரீட் பண்ண மாதிரி இருக்கும். ஆஹ், ரொம்ப அழகா வந்திருக்கு. இளவரசர் sir, thank you so much. உங்க கேரக்டர் ரொம்ப ஆக்சுவலா பேசப்படணும்னு நினைக்கிறேன். அந்த ஃபார் பாய்க்கு அப்புறம் இந்த ரெண்டு மூணு சீன் வந்து பேசப்படணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாட்டு எல்லாமே சூப்பரா வந்திருக்கு. Thank you so much. Leak எல்லாருக்குமே ரொம்ப thank you so much. ஒரே நிமிஷம். இல்ல, இந்த படத்தை அஹ், கொரட்டை அப்படின்ற விஷயம் பத்தி சொல்லியிருக்காங்க. கொரட்டை வந்து ஆக்சுவலா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கேட்டீங்கன்னா கொரட்டைக்கு வந்து பெருசா ஜென்டரே கிடையாது ஆக்சுவலா. இந்த ஆம்பளைங்க வந்து ஹாலில் உட்காந்து கொரட்டை விடும்போது அஹ், யாரும் பெருசா கேட்கறது இல்ல. வீட்டுல பெண்கள் பண்ணும்போது தான் என்ன வீட்டுல உட்காந்து கொரட்டை விட்டுருக்கேன்ற மாதிரி கேட்கும். அதுக்கான விடை வந்து இந்த படத்துல கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க. Thank you so much. Thank you.